வாயை திறந்துட்டாருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது இப்போ தான் மத்திய அரசு வந்து சிஏஏவை அமல்படுத்தினாங்க. அதுக்கு வந்து விஜய் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்க. இது வந்து ஏற்புடையதல்ல, எல்லா மக்களும் வந்து ஒத்துமையாக இருக்காங்க, அந்த ஒத்துமையை குலைக்கிற வகையில் இந்த சிஏஏ அமல்படுத்தக்கூடாது, இதுக்கு மாநில அரசு வந்து நாங்கள் இங்கே அமல்படுத்த மாட்டோம்னு ஒரு உறுதி அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதுக்கு தான் சமூக வலைதளங்களில் எல்லோரும் கலாய்ச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. என்னப்பா சிஏஏ வந்து மத்திய அரசு அறிவிக்குது, அதுக்கு வந்து மாநில அரசு உறுதி அளிக்கணுங்கிறாரு, மாநில அரசுக்கு இதுக்கு அதிகாரமே கிடையாதே, அது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி தள்ளிட்டு இருக்காங்கங்க. இதுக்கு தான் கூத்தாடியை நம்பினா நடுத்தருவில் நிற்கணும்னு சொல்கிறது. இப்படிலாம் சொல்லி வறுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க விஜய் அவர்களை. அதாவது சிஏஏனா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. சிஏஏங்கிறது வந்து நம்ம நாட்டுக்கு சொந்தம் இல்லாதவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பாகிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற நாடுகள்லேருந்து இஸ்லாமியர்கள் மற்றும் பல சமூகத்தினர் இங்கே வந்திருக்காங்க. அவங்களில் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இங்கே அனுமதி இல்லை அப்படிங்கிறத மற்ற சமூகத்துக்கு எல்லாமே அனுமதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கங்க. அதாவது இப்போ வந்து சீக்கியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள் இவங்களுக்கு வந்து இங்கே வந்து குடியுரிமை வழங்கப்படும். ஆனால் இஸ்லாமியர்கள் மட்டும் கொடுக்க மாட்டோம். அது ஏன்னா இஸ்லாமியர்கள் நாட்டில் இருந்து தான் அவங்கெல்லாம் வராங்க, அங்கே வந்து மெஜாரிட்டி இஸ்லாமியர்கள் தான், அதனால் அவங்களுக்கு வந்து எந்த தாக்குதலும் இருக்காது. அங்கே பாதிக்கப்படுறது சிறுபான்மையினராக இருக்கிற இந்துக்கள், சீக்கியர், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்க போன்றோர் தான். அதனால் நாங்கள் அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி பிஜேபியிலேருந்து சொல்லியிருக்காருங்க. சரி, இலங்கை தமிழர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே இருக்காங்களே, அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பீங்களான்னா அதுக்கு பதிலே வரலங்க. பல வர் இருபத்தஞ்சி வருஷமாக இந்தியாவிலே குடியேறி இன்னும் அகதிகளாக வாழ்கிற நிறைய மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலையிலையும் நிறைய மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க இலங்கை தமிழர்கள். அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்து அவங்கள வந்து இந்திய குடியுரிமையில் சேர்த்து இந்திய மக்களாக அங்கீகரிக்க மாட்றாங்க. ஆனால் வெளிநாட்டிலேருந்து வர இந்துக்களுக்கு மட்டும் சேர்த்துக்கிறாங்க. காரணம் என்னென்னா, அந்த இந்துக்களுக்கு வாக்குரிமை கொடுக்கறதுனாலையும் குடியுரிமை கொடுக்கறதுனாலையும் அவங்களோட ஓட்டும் கிடைக்கும். ப்ளஸ் பார்த்தீங்களா, வெளிநாட்டில் இருந்த கஷ்டப்பட்ட இந்துக்களெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இங்கே உள்ள இந்து மக்கள்கிட்டையும் ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு ஸ்கெட்ச் போட்டு வேலை செஞ்சுருக்காங்க நம்ம பிஜேபி கவர்மெண்ட்டு. இவ்வளோ நாள் இல்லாமல் கரெக்டாக எலெக்ஷன் டைமில் இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? வாக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க சமூக வலைத்தளங்களில். என்னவோங்க, மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி. நன்றி, வணக்கம்.